Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோல ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரண்டையில இருந்து கனி எல்லாத்தையும் என்னோட மதர் செப்பரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ நான் இதுல இருக்க இந்த நாரை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த நாரை நம்ம நீக்கிடணும். அப்பதான் துவையல் நம்ம சாப்பிடும் போது இந்த நாரெல்லாம் வாயில டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இதுல கொஞ்சமா கடலைப்பருப்பு, கொஞ்சமா உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஏழுல இருந்து எட்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாமே பொன்னிறமா மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமா மாறினதுக்கு அப்புறம் நான் இதை வேற பிளேட்ல மாத்திக்கிறேன். எண்ணெய் அப்படி பேன்லயே இருக்கட்டும். இந்த எண்ணெயிலேயே ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஏழுல இருந்து எட்டு பல்லு பூண்டு, கூடவே நம்ம சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பிரண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரண்டை எல்லாமே எண்ணெயில நல்லா வதக்கி எடுக்கணும். சேப்பங்கிழங்கு பிரண்டை கிழங்கு சாப்பிடும் போது எப்படி நம்ம தொண்டையில கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுமோ அதே மாதிரி இந்த பிரண்டையை ஒழுங்கா நம்ம பாயில் பண்ணாம சாப்பிட்டோம் அப்படின்னா தொண்டையில கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால இதை மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டையோட கலர் நல்லா மாறி வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்பதான் நமக்கு தொண்டையில வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, பிரண்டை, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. பிரண்டையும் ஓரளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நாலுல இருந்து அஞ்சு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம சேர்க்கும் போது துவையல் நல்லா ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஒரு பத்து செகண்ட்க்கு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடயே ஒரு கால் மூடி தேங்காயை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் ரொம்ப வறுப்பட்டு வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லைட்டா வறுத்து விட்டா மட்டும் போதும். அதே மாதிரி நீங்க தேங்காயை துருவி சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ இது கூடயே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ புளி சேர்த்ததுக்கு அப்புறம் சும்மா ஒரு ரெண்டு முறை மட்டும் லைட்டா வதக்கி விட்டா போதும். இந்த மாதிரி லைட்டா வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்த எல்லாமே சூடாறிடுச்சு. நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பை நான் ஜார்ல சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த பிரண்டை, வெங்காயம், தேங்காய் இந்த மிக்ஸையும் நான் ஜார்ல சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தையும் சேர்த்து அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை செய்யறதுக்கு மேக்ஸிமம் பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். பட் டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ஒரு முறை நீங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.